வணக்கம்.
அம்மா மாறே அத்தை மாறே வணக்கம்.
வணக்கம். அன்பு கிடைக்கிறது எனக்கோ எனக்கு.
இருக்கும்
எப்பப்பா எப்பப்பா ரப்பப்பா, இப்ப அப்பப்பா எப்பப்பா ரப்பப்பா.
வணக்கம்.
ஐயா பெரியம்மா வணக்கம். இங்க பெருமையுடன் நாடகமும் நடக்கும்.
அப்படி
காலையில என்ன காலைய சுத்திக்கிட்டு காலி போறாங்க. காலையில என்ன காப்பி தண்ணி குடிச்சிக்கிட்டு கத்தி இப்போ ஒரு
ஆஹா ஒரு தகதிமி தகதிமி தன்னநானே.
எப்பப்பா எப்பப்பா ரப்பப்பா.
அப்படி மாமனாரே மச்சானாரே வணக்கம். வணக்கம். மதிப்பு வந்த நாடகம்லாம் இருக்கும்.
ஏ மாமனாரே மச்சானாரே வணக்கம். நாங்க மதிப்பு தானே கொடுக்கறது எனக்கும்.
அப்படி அந்த வர இந்த வர பப்புன்னு பொண்ணாக்கி போடுபட்ட சப்புன்னு.
அந்த வர இந்த வர பப்புனு கொண்டாட்டி கொண்டு
அப்படி வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்க அன்பு
புருஷனை அறியாமல புள்ள குட்டி பெற்றதுக்கு புண்ணியம் ஒரு வணக்கம்.
அப்படி புள்ள குட்டி பெற்றெடுத்த புண்ணியவாதிகளுக்கு வணக்கம். அப்படி சின்ன சிறப்புடைய வித்தகத்துல சிறந்த நீதிய பெருக்கிறவருக்கு வணக்கம்.
ஐயா பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சுக்கிற புண்ணியவான்களுக்கு வணக்கம்.
அப்படி கொண்டாட்டி இருக்கையில ஒப்பாட்டி வச்சிருந்த பெட்டிக்காரருக்கு வணக்கம்.
இல்ல இல்ல பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சுக்கிற திறமசாலிகளுக்கு வணக்கம்.
கொண்டாட்டி இருக்கையில ஒப்பாட்டி வச்சிருக்க தாளக்காரருக்கு வணக்கம்.
போடு வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்க வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம்.
அப்படி வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்க வந்திருக்க அனைவருக்கு வணக்கம். உங்க
ஐயா
பலே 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 பலே. எந்த ஊர் மேலக்காரங்கப்பா?
கொட்டுக்கிற எப்படி
கொட்டுக்காரங்க பயங்கரமா வாசிக்கிறீங்களே, எந்த ஊர் அப்பா மணப்பாறைக்காரங்களா, எங்க அப்பா தான் நாளைக்கு வயசுக்கு வரணும்னு இருக்கு, நீங்க தான் வந்து வாசிக்கணும்.
ரப்பு ரப்பு இருக்கிறாங்களே.
நீனே கல்யாணம் பண்ணிக்காத.
நானே கல்யாணம் முடிச்சு ஒட்டா வண்டிதான் போ. ஆமா, பேர் அன்பு சார்ந்த பெரியோர்களுக்கும் பெற்றெடுத்த தாய்மார்களுக்கும் உடன் பிறவாத சகோதர சகோதரிகளுக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சொல்லக்கூடிய காவல் பொறுப்பு நேற்று கடமை செய்ய வந்துள்ள அனைத்து காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் மற்றும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்புகின்ற இந்த மண்ணை பொன்னாக்கின்ற ஏனைய விவசாய பெருங்குடி மக்களுக்கும் மற்றும் கூடியிருக்கின்ற நாடக ரசிகர் பெருமக்கள் அனைவருக்கும் எங்களுக்கு பணிவான இரவு வணக்கம், வணக்கம், வணக்கம்.
சரி
ஆமா, வந்தாலுமே சொல்லியாச்சுங்க வணக்கம்.
சரி மாமா
இனிமேலுக்கு யாருக்கு கூடங்க சொணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு சொணக்கம் தான் எங்களுக்கு வந்திருக்கீங்க பிணக்கட்ட காரணத்தினால.
சரி
ஐயா என்ன நல்லா இருக்கீங்க ஐயா? கூட்டம் தாங்க ஐயா கம்மியா இருக்குது.
கழட்டி விட்டு பாரியா, உட்கார
கலட்டி விட்டு பார்க்கவா? என்னடா என்னடா கட்ட சொல்றேன்?
கண்ணாடியை கழட்டி பாரியா.
நான் பேண்ட கட்ட சொல்றேன் நினைச்சேன். நன்றி.
எப்படியா?
எங்க நம்ம எல்லாரும் உசிலாங்குளத்துக்கு வாங்க.
ஏங்க
ஏங்க நல்ல நல்ல நடிகர்லாம் வந்திருக்கமுங்க, திறமைசாலி எல்லாம் வந்திருக்கமுங்க. தயவு செய்து வீட்டுல படுத்திருக்காளுங்களா எத்திரிச்சு வந்துடுங்கோ.
ஆமா, இல்லைன்னா
பிளீஸ் கோஆபரேட் பண்ணுங்க. வீட்டுல யார் யாரு படுத்து தூங்குறீங்களோ கண்ணு தெரியாம போயிருவாங்கோ.
என்னடி சொல்ற?
ஆமாங்க, கண்ணு முன்ன கண்ணுதான் தெரியாது.
ஆமா
ஆமா, அப்படிலாம் இருந்துட்டாலும் மாப்பிள்ள ஆண்கள் கூட்டம் அதிகமா, என்னை பெற்ற தாய்மார்கள் கூட்டம் அதிகமா சோதனை பண்ணணுமியா?
சரி. ஏய், என்ன வந்தோட்டியவாயா?
ஆமையா, சோதனை பண்ண தாயா வேதனை இல்லாம இருக்கேன்.
ஏய், என்ன
எப்படி சோதனை பண்ண போறேன்னா, முத முத நம்ம ஆண் வர்க்கத்தை சோதனை பண்ணுவான்.
பண்ணுங்க.
என்னை பெற்ற அப்பாமார்கள், என் கூட பிறந்த அன்னைமார்கள், சித்தப்பாமார்கள், பெரியப்பமார்கள், மாமைமார்கள், மச்சாமார்கள் எல்லாம் சோதனை கை தட்டுங்க பாப்போம். ஆஹா, பலே பலே பலே, அருமையா கை தட்டுறாங்க. நீ தட்டின சவுண்டு உண்மைக்கு ராமநாடு தாண்டி கேக்குது. ஆம்பளை ஓட்டு செல்ல ஓட்டு ஆயிருச்சு. அடுத்து பெண்கள் தமிழ்நாட்டோட கண்கள்.
ஆமா ஆமா
என்னை பெற்ற ஆத்தாமார்கள் சோதிக்கணும்ல. என்னை பெற்ற ஆத்தாமார்கள், சின்னம்மார்கள், பெரியம்மார்கள், அத்தாமார்கள், அத்தை பொண்ணுங்க எல்லாம் சோற கை தட்டுங்க பாப்பான். ஏ தேடி பழையப்பா, உண்மைக்கு ஆண்கள் விட்டு டெபாசிட் கூட பெறலையா?
ஆமா
பெண்கள் நல்லா உட்கார்ந்து நாடகத்தை நல்லா ரசிக்கிறாங்க.
சரி.
இப்படிதான் இருந்துட்டாலும் மாப்பிள்ள ரெண்டு ரெண்டு கேள்வி கேட்கலாம் இருக்கியா?
இன்னமுமா?
ஆமையா, ஆண்கள் ரெண்டு கேள்வி, பெண்கள் ரெண்டு கேள்வி.
சரி.
நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு கரெக்டா பதில் சொன்னாங்கன்னா ஆண்களுக்கு பூரா 5 கணேஷ் போல போட்டுறலாம் வேற.
ஏய், என்னையா சொல்ற?
ஆமையா, இல்லைங்க, அந்த அப்பதான் 5 ஓட்டு தரமுட்டேன்.
நல்ல காரியம் சொல்லியா கணேஷ் கோயில்
ஆ
இப்ப பூரா ஆள் ஆளுக்கு அலையிற பூரா கோயிலுக்கு தான் அலையுதுங்க. இந்த பின்னாடி எங்க அக்கா ராதாச்சலி அக்கா கொண்டு
ஊதிடா டேய்.
அது அது வந்து கலைமான் கோயிலுக்கு வேற ஒண்ணும் இல்ல. ஆமா, பூராமே இந்த கலைமான் கோயில இந்த மாதிரி தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. தயவு செய்து சொல்றேன். ஆமா, இப்ப மாப்பிள்ள ஆண்கள் கரெக்டா பதில் சொன்னாங்கன்னா 5 கணேஷ் போல போட்டேன்.
சரி.
பெண்கள் கரெக்டா பதில் சொன்னாங்கன்னா பெண்களுக்கு ஒரு 5 கிலோ வெள்ளி தரேன்.
வெள்ளியா?
ஆமையா, 5 கிலோ வெள்ளி கரெக்டா பதில் சொன்னாங்கன்னா மட்டும்தான், இல்லாட்டினா ஒரு பள்ளி கூட கிடையாது.
என்னையா சொல்ற? சரி.
முத முத ஆண்கள்கிட்ட கேள்வி கேட்பான்.
கேளுங்க.
எப்படி கேட்கிறேன்னா, ஆண்கள் போற 4 கடை இருக்கு போய் யாருக்கா தெரியுமா? அப்பு ஆண்கள் போற நல்ல கடை யாருக்குமே தெரியாது.
நீங்க சொல்லுங்க. பூ
உங்களுக்கா தெரியுமா அப்பு? பக்கமான கலைஞர்களே தெரியாது.
ஒரு கடையும் தெரியாதியா?
நானே சொல்றேன், நல்லா கேளுங்க அப்பு.
சொல்லுங்க
அண்ணே கொட்டையை இது சாச்சிட்டு போறேன், நல்லா இருப்பேன், மெதுவாயிருனே. ஆமாண்ணே பலே. ஆண்கள் போற 4 கடை நானே சொல்றேன், நல்லா கேளுங்க.
சொல்லுங்க.
முத முத போற கடை அண்ணே ரொம்ப வெளிச்சடிக்கிறேன். ஆண்கள் போற முத முத கடை இந்த சாராய கடை வாத்தியாரே 1.
சரி. 1
ரெண்டாவது சைடிஸ் வாங்குறது பெட்டி கடை
டீ கடை.
2.
2. மூணாவது குடிச்சிட்டு உழுது சாக்கடை.
சரி.
ஆட
கடைசியா ஏறி போற கடை தான் பாடை.
டை
இந்த கிளம்பிட்டால நீர்மலைக்கு. அடுத்து பெண்கள் போற 4 கடை இருக்குதா?
ஏய் என்ன மாமா?
யாருக்கா தெரியுமா? ஆத்தா என்னை பெத்த ஆத்தாமார்களே, பெண்கள் போற 4 கடை தெரியாது.
தெரியாதா?
அங்கேயே ஆட்டிருந்த கைய. உங்களுக்கா தெரியுமா?
எங்களுக்கும் தெரியாது.
தெரியாது. நானே சொல்றேன், நல்லா கேளுங்க. முத முத அந்த போற பெண்கள் போற கடை இந்த பாருங்க சவுளி கடை.
ஆமா,
ரெண்டாவது பாருங்க அதுதான் பூ கடை.
பூக்கடை.
மூணாவது போற கடை அந்த ஜுவல்லரி கடை, நகை நட்டு கடை, நகை நட்டு வாங்குறதுக்கு. கடைசியா போற கடை தான் ரேஷன் கடை.
ரேஷன் கடையா?
ஆமா, உங்க ஊர்ல எத்தனை மணிக்கு மாப்பிள்ளை ரேஷன் கடை போவாங்க?
என்ன மாமா அது? நாங்க ஒரு 10 மணி 11 மணி.
10 மணிக்கு 11 மணிக்கு போவாங்க. எங்க கிராமத்துல பாத்தீங்கன்னா 3:30 மணிக்கெல்லாம் போயிடுவாங்க நைட்டு.
ஏன் அதப்படி?
மாமா இது எப்படி 3:30 மணிக்கு போயிடுவாங்கய்யா.
ஏய் நீ வேற.
போயிட்டு போற சும்மாவா போவாங்க? தலைக்கு ஒரு பாய், தலைக்கு ஒரு தலகாணி, பெட்டு.
வெட்டு.
ஆமா பாத்தீங்கன்னா தலைக்கு ஒரு முண்டு கல்லு, செங்கக்கல்லு தூக்கி தலையில வச்சு போறது.
எதுக்கு?
மெல்ல அண்ணன் நடையா போறது, ரெண்டாக்கு ரெண்டாக்குன்னு போறது.
சரி.
போய் வரிசையில நெட்டுக்கு அடிக்கிறது.
ம்.
அடிக்குன்னா அந்த பொம்பளைய போற யாராவது பொம்பளை கள்ளத்துக்கு இப்படி நகட்டி வச்சுட்டா போச்சு.
போச்சு.
ஏண்டி தூமியை பிடிக்குமாவளே, எப்படி என் கள்ளத்துக்கு இங்கிட்டு போட போச்சு? அங்கிட்ட ஒரு பொம்பளை ஏண்டி யானை பிடிக்குமாவளே, நீ எப்படி என் கள்ளத்துக்கு இங்கிட்டு போட போச்சு?
சரி.
ரெண்டு பொம்பளை அடிச்சு உருண்டுறது.
ம்.
அடிச்சு உருண்டு சும்மாவா போயிட்டு வாங்க. நீ கருப்பு சாமியை வச்சிருந்த எனக்கு தெரியாதா? அங்கிட்ட அந்த பொம்பளை நீ முனிசாமியை வச்சிருந்த எனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாதா?
கருப்பு சாமி வச்சிருந்த விஷயம் முனிசாமி வச்சிருந்த விஷயம் தெரிஞ்சு போங்க.
சரி.
அவங்க பார்த்தா முனிசாமி அருவகம் போட ராமசாமி வீட்டுல போய் நிக்க, நாம ராமசாமி வீட்டுல போய் அங்க ராமசாமி அருவம் அங்கிட்டு போய் நிக்க, மாத்தி வீட்டுல போய் நின்றாங்க. இப்படி எல்லாம் இருந்துட்டாலும்ப்பா.
சரி.
அடுத்து பாருங்க, ஆனா பெண்கள் போற கடை 4 கடை. ரெண்டு ரெண்டு கேள்வி சொன்னல.
ரெண்டு ரெண்டு சொன்னீங்களா?
ஆமா, முதல் கேள்வி அடுத்து பெண்கள் கேட்கிறேன்.
சரி.
காலையில எந்திரிச்ச உடனே கணவனே கண் கண்ட தெய்வம்னு நல்ல புருஷங்கால தொட்டு கும்பிட்டு வணங்கிட்டு நான் வீட்டுல வந்து வாச தண்ணி தெளிப்பேன், பாத்திரம் விளக்குமே பல்லு விளக்கு வேண்டிய பெத்த ஆத்தாமரு மட்டும் கையை துக்குலத்தா பாப்பான்.
கண்டம் கொஞ்சம் என்ன கிடைக்கும்?
உண்மைக்கேவா?
ஹலோ
அது
வீட்டுக்காரர் வந்திருக்காரா?
ஹலோ.
கேட்பேன், கூப்பிட்டு வச்சு கேட்பேங்க. வேகமா கையை தூக்குறியாத்தா? உண்மைக்கே கேட்க புருஷனுக்கு மதிப்பு கொடுக்குறீங்க. கையை தூக்குன கையை ஏன் இறக்குறீங்கன்னா புருஷனுக்கு புழு புழு மதிப்பு தரீங்கன்னு அர்த்தம். பொங்கு தளர்ந்து போங்க. அதான் நினைப்பாப்பா, என்ன நினைப்பாங்க?
என்ன?
நீங்க கண்டாரங்களுக்கு வீட்டுல கஞ்சி ஊத்துறதே பெரிய இளம் மனுஷரு, நீங்க காலை வேற தொட்டு கும்பிடுவாங்க.
சரி.
போடுறோமா?
விடிய காலையில படுத்து தூங்கட்டேன், வெதர்ல மிதிக்கிறது.
ஐயோ அப்பா.
இன்ன வரைக்கும் படுத்து தூங்குற வெதர் வந்து கண்டார போட்டு வெதர்ல மிதிக்கிறது தங்கோலையா.
ம்.
அடுத்த ஆண்கள்ட்ட கேள்வி கேட்கிறேன். காலையில எந்திரிச்ச உடனே அவங்க அவங்க பொண்டாட்டி நல்லா வவுறார சாப்பாடு போட்டுட்டு அப்புறம் தான் மறு வேலைக்கு போவேன் என் பொண்டாட்டி அப்படின்ற ஆளுங்க மட்டும் கையை தூக்கப்பா பார்ப்போம். ஆண்கள் மட்டும்
இவன் கை இவன் கல்யாணம் பண்ணலையே,
ஒரு ஆள் கை தூக்கல. அந்த கடைசி ஒரு ஆள் கை தூக்குறாருன்னு ரெண்டு கையை தூக்குறாப்புல வப்பாட்டி வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு கை தூக்குறாரு.
ஆமா, அவர் ஏன் கையை தூக்குனார்னா இப்ப சாராயம் போட்டிருப்பாரு.
ஏன்? ஆமா,
நல்லா விண்டு விண்டு விண்டுன்னு வலிக்கும்.
3 மணிக்கு மேல.
3 மணிக்கு மேல விடிய காலையில காசு கேட்டா பொண்டாட்டி செருப்பு கிட்ட அடிக்கும்.
ஆமா.
இப்ப கையை தூக்குனா தான் காலையில கட்டிங்க காசு கிடைக்கும், இல்லன்னா செருப்பு அடிதான் கிடைக்கும். ஒண்ணு கிடைக்காட்டா கையை தூக்குறாரு.
சரி.
பாருங்க மாப்பிள்ள, நம்மளை போன்ற கலைஞர்களை வந்து உள்நாடு மற்ற வெளிநாடு காட்டக்கூடியது யூடியூப் சேனல். ஏன்னா நான் கலை உலகத்துக்கு வருவதற்கு முன்னே நாடக கலை உலகத்துக்கு என்னை முத முத அறிமுகப்படுத்தினது எனது பாசத்துக்கு மரியாதைக்குரிய என் அன்பண்ணாமையே காடமங்கலம் AVM Murugan அண்ணா அவர்களுக்கும் அது பக்கத்து இணையாக
KNR media.
அதுக்கு இணையாக KNR media அன்பு நல்ல உள்ளத்திற்கும் எங்களை சார்பிலும் எங்களை சார்ந்த கலைக்குழு சார்பிலும் நெஞ்சார்ந்த அண்டி கலந்த வணக்கம் வணக்கம் அப்பா. ஏகநாதர் மீடியா என்னைய முத முத அறிமுகப்படுத்துறது அன்பண்ணே மாயக்குளம் மாதவண்ணே, அதுக்கப்புறம் எங்க அண்ணன் காடமங்கலம் முரு அண்ணே, அப்புறம் KS media. KS media வந்து எங்க அண்ணன் பாலச்சந்திரன் அண்ணே முத முத அறிமுகப்படுத்துறாரு. வரிசை எத்தனை கலைஞர்கள்லாம் இருக்காங்க, யூடியூப் கலைஞர்கள்லாம் இருக்காங்க. அன்பு நல்ல உங்களுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அதுக்கிணையாக நாடகத்திற்கு தெளி தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் சென்ட்ரல் தமக்கென்று ஒரு வெட்டி மறிச்சு கொண்டிருக்கக்கூடிய ரேடியோ செட்டுக்காரர்கள் எல்லாம் சேர்ந்து கை தட்டுங்க.
அருமை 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 அருமை.
ஏன்னா அருமையான ஒளிபொருக்கி இப்படித்தான். ஏன்னா கல்யாணத்துக்கு சரி, காது குத்தா சரி, ஆடுற மாலும் சரி, அருமையாக சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் சென்ட்ரல் தமக்கென்று ஒரு வெட்டி மறிச்சு கொண்டிருக்கக்கூடிய பாச மரியாதை கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மாப்பிள்ளை, ஆமா மாப்பிள்ளை நல்லா பாருங்க ஐயா, இதுல பாருங்க, என் கதையில பாருங்க ஐயா.
என்னம்மா? எதுல? சரி.
நம்மளை போன்ற கலைஞர்களுக்கு வந்து நாடக நாடகங்கள் என்ன வேலை இருக்கு?
என்ன?
ஒரு வேலை கூட கிடையாது.
ஆமா.
எங்க அப்பா சொல்லுவாரு, நம்ம வீட்டுல 5 காளை மாடு இருக்கு, ஒத்த பசு மாடு கூட இல்ல.
சரி.
எங்க அப்பா சொன்னாரு, டே மகனே 5 காளை மாடு இருக்கு, ஒத்த பசு மாடு கூட இல்லடா, ஒரு பசு மாடு வாங்கிட்டு பால் கறந்தாலும் நம்ம வீட்டுல பொழைச்சிக்கலாம்டா சொல்லி எங்க அப்பா சொல்லி விட்டாரு.
ம். சரிங்க.
மணப்பாறைக்கு மாட்டுக்கு ஃபேமஸ் எதுங்க?
எங்க ஏரியா மணப்பாறை.
உங்க ஊர் மணப்பாறை மாட்டுக்கு ஃபேமஸ் சேனல் அதுதான்.
ஆமா. ம்.
நானும் அவங்க எங்க அப்பா ஒரு 50,000 கையில கொடுத்து விட்டாரு.
சரி.
50,000 வாங்கிட்டு விறு விருன்னு போனேன்.
ஆ.
மணப்பாறைக்கு போனேன்.
போனிய.
மணப்பாறையில போய் மாட்டுக்கார்ட்ட விவரத்தை கேட்டேன்.
ஆ. என்னன்னு?
மாட்டுக்காரு பேரு நன்றிய.
பேர் என்ன?
மாட்டுக்காரு பேரு கோவிந்தா.
பாரி பேரு அதானா?
ஆமா, மாடு வாங்க போன என் பேரு நன்றிய.
சரி. உங்க பேரு?
மாமா பேரும் கோவிந்தா.
ஆ.
ஆமா, மாட்டுக்கார்ட்ட விவரத்தை கேட்கிறேன்.
சரி. ம்.
ஐயா மாட்டுக்கார ஐயா, மாட்டுக்கார ஐயா, மாடு ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கறக்கும், மாட்டோட விலைவாசி என்னங்கன்னு கேட்டேன்.
சரி.
அதுக்கு அந்த மாட்டுக்கார ஐயா சொல்றாரு, மாட்டோட விலை 50,000 கோவிந்தா அப்படின்னாரு.
எப்படி? ம்.
மாடு எத்தனை லிட்டருங்க பால் கறக்குன்னு கேட்டேன். அதுக்கு மாட்டுக்காரர் சொல்றாரு, காலையில 10 லிட்டரு கோவிந்தா, சாயந்தரம் 10 லிட்டரு கோவிந்தா.
சரி. கோவிந்தா.
ஆஹா, 10 10 20 லிட்டரு கறக்கா, நம்ம தான் லட்சாதிபதினு சொல்லிட்டு அந்த மாடை வாங்கிட்டு வந்து வீட்டுல கட்டிட்டேன்.
ஆமா ஆமா.
அன்னைக்கு நைட்டு பாலச்சந்திரன் வாத்தியாருக்கு போன் அடிச்சேன்.
சரி மாமா. ஆ.
வாத்தியாரே, நான் எப்படி லட்சாதிபதி ஆக போறேன், கோடீஸ்வரன் ஆயிருவேன், நம்ம தெஞ்ச நேரத்துல ஒரு இடத்த பாருங்கயாண்டு.
சரி. ஆ. ஆ.
என்ன இடம் இருக்குண்டாரு?
என்னடா?
சுடுகாடு தாண்டா இருக்குண்டாரு.
ஐயப்பா.
சுடுகாடு பக்கத்துல இடம் இருக்குடாண்டாரு.
ஆ ஆ.
அந்த இடத்த பேசுக்க வாத்தியாருன்னு சொல்லிட்டு அப்ப பாருங்க, மாடை வாங்கி வீட்டுல கட்டியாச்சுல.
சரி. ஆ.
மாடு அன்னைக்கு பால் கறக்க முடியாது, ஏன்னா மாடு செனை குடிக்கல.
ஆ. ஆ.
மாடு வீட்டுல கத்துது, உம்மா உம்மான்னு கத்துது.
சரி. சென பிடிக்கலையே, நீ சும்மா இருக்க, இது பண்ணி விட வேண்டியன.
நான் என்னடா பண்ண முடியும்? ஏன்னா மாட்டுக்கு மாட்டை விட்டு போட்டா மனுஷனை விட்டு போட முடியும். மாப்பிள்ளை பாருங்க மாப்பிள்ளை, மாடு உம்மா உம்மான்னு கத்தி கிடக்கு.
சரி.
எங்க அப்பா சொல்றாரு, என் மகனே மகனே, மாடு சென்னைக்கு தாண்டா கத்துது, நம்ம வீட்டுல 5 கால மாடு நிக்கல, ஒத்த கால மாடை புடிச்சு வராண்டாரு.
என்னன்னு? ம். சரி. ஆ.
நான் ஒத்த கால மாடை புடிச்சு வந்தேன்.
புடிச்சிட்டு வண்டிய.
புடிச்சு வந்தேன். எங்க அப்பா சொன்னாரு, என் மகனே மகனே, மாடு தவறப்ப அந்த டிஎம்டி ராடை புடிச்சு அந்த ஓல்சுக்குள்ள விடணும்டாரு.
எப்படி? ஆ. ஆ. ராடா?
ஆமா, டிஎம்டி ராடு, அந்த ராடு இருக்கு.
அது எங்க இருக்கு? ஆ.
மாமா வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வா, உனக்கு புடிக்க சொல்லித்தரேன் அந்த ராடு எப்படி இருக்க முடியும்.
சரி சரி. ஆ.
எங்க அப்பா அந்த ராடை பிடிச்சி உள்ள விடணும்டாரு.
சரி.
நான் மாடு சென்னைக்கு போட்டுக்கு புதுசா பழக்க போயிருந்தேன்.
ஆமா.
நான் இது வரைக்கும் மாடு சென்னைக்கு போட்டதெல்லாம் பார்த்ததில்ல, அனுபவமும் கிடையாது.
ஆ. ஆ.
மாடு அப்படின்னு ஆண்டு மேல தப்பா வந்துச்சு.
ஆ.
நான் நாடகத்துக்கு போயிட்டு அன்னைக்குதான் தூக்கம் வலிச்சுல வந்தேனே.
அத பார்த்தோட்டே உனக்கு எச்சி ஊறி இருக்குமா அப்படியே?
எனக்கு எச்சு ஊர்ச்சாவா? அந்த நேரம் பாருங்க மாமா, மாமா கொட்டாவி விட்டேன் ஆண்டு.
ஆ. சரி.
மாடு ஓட்டைய பார்த்தா உள்ள விடு.
ஆ.
நான் வாய புழக்க மாடு ஏன் வாய்க்குள்ள விட்டுருச்சு.
ஓ வாயில விட்டுருச்சா?
ஆமா, கொஞ்ச நேரம் கழிச்சு மாமா எடுத்து பாக்கிறேன், மாமா வாயில பிசு பிசுன்னு கிடக்கு.
ஐயே அப்பச்சி.
என்னடா செய்யறதுன்னு சொல்லிட்டு அப்பதான் மாட்டுக்காரர் சொன்னார்ல, காலையில 10 லிட்டரு சாயந்தரம் 10 லிட்டரு கறக்குன்னு சொன்னார்ல.
என்னன்னு? ஆமா.
மாமா ஒரு 10 லிட்டரு பிடிக்காம குத்து சட்டி எடுத்தேன், நல்லா குறுக்கில குடுத்தேன்.
ஆ. ஆ.
குடுத்து நல்லா மாமா மண்டி போட்டையா.
ஏ மண்டி நீ சூப்பரா முடியா?
ஏய், மண்டி ஓட்ட எப்படி போடுவேன்?
எப்படி?
கோயில்ல மண்டி போட்டாலும் மாமா மாதிரி மண்டி போட முடியாது, வீட்டுல மண்டி போட்டாலும் மாமா மாதிரி மண்டி போட முடியாது.
ஆ. சரி.
அன்னைக்கு மாமாவை கூட்டி போய் மண்டி போட விட்டேல,
ஆ சரி.
அப்படியே சொல்லுவாடா. பாருங்க மாப்பிள்ள, மாடு மாடு பால் பிச்சைக்காண்டி வண்டி போட்டேன்.
ஆ
வண்டி போட்டாலும் மாப்பிள்ள பால் பிச்சை மாடு நட்ட மாட்டா பால் பிச்ச முடியும்.
ஆமா, உட்காரணும்ல.
உட்காரணும்ல.
ஆமா.
உட்கார்ந்து மாமா சருட்டு புருட்டு கிருட்டு புருட்டு இழுத்து கறந்தேன்.
சரி.
மாட்டுக்காரி சொன்ன மாதிரி 10 லிட்டரு. ஆடாடா அப்பா கறந்துச்சியா?
இடம் வாங்கிடலாம்.
ஆடாடா எப்படி 8 மாடி வீடு கட்டுறேன்னு சொல்லி எங்க அப்பா இடிச்சு வந்து வெட்டியப்பாட்ட சொல்லியிருந்தேன்.
ஆமா. சரி
அப்பா ஓ ஊர்ல இடத்த பாரு, நல்ல 8ஆம் நம்பர் பிளாட்டா பாருப்பாண்டே.
சரி.
ஆமா, அவரும் பார்த்து வச்சுட்டாரு.
வச்சிருக்கோம்.
மாட பாலை பீச்சிட்டு இப்படிதானே கறந்து எப்படி எத்திரிச்சேன்.
ஆ
10 லிட்டர் பால் மாடு மண்டு தட்டு விட்டுருச்சு.
ஏய் என்ன?
10 லிட்டர் பால் வீணா போச்சு.
சரி.
சரி மறுபடியும் கறப்போம்னு சொல்லிட்டு சாயந்தரம் மாடு புது மாடுல அப்படித்தானே இருக்கேன்.
ஆமா. கட்டுத்தர பூசு.
சரி ஆமா கட்டுத்தர பூஜையில சாயந்தரம் கறப்போம்டான்னு சொல்லிட்டு அதே மாதிரி சாயந்தரம் 10 லிட்டர் பிடிக்காம குட்டி சட்டி எடுத்து குறுக்குல கொடுத்தேன்.
ஆமா. ஆ ம்.
சருட்டு புருட்டுன்னு இழுத்து கறந்தேன்.
சரி.
அவர் மாட்டுக்காரர் சொன்ன மாதிரி 10 லிட்டர் கறந்துச்சியா.
ஆ
அடடா அப்பா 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 எனக்கு சந்தோஷம் இருக்கும். சங்கத்து பக்கத்துல ஒரு இடத்த பார்க்க சொல்லிட்டேன்.
சரி.
நான் பாருங்க 10 லிட்டர் பாலை பீச்சு கறந்து வச்சுட்டு அப்படிதான் எந்திரிச்சேன்.
ஆ ஏய் என்ன மயிர் மாடா?
மறுபடியும் பாலை மட்டு தட்டி விட்டுருச்சு. என்ன மாடு மயிர் மாடு விறுவிறுன்னு போயிட்டேல.
அதானே. ஆ
போய் மணப்பாறையில போய் சண்டை ஓட்டேன் இந்த மாட்டுக்காரனோட.
ஆ
ஏண்டா மயிர் மாமனே கோவிந்தா, ஏடா மாடு கொடுத்து விட்டா மயிர் மாடு, காலையில 10 லிட்டரு சாயந்தரம் 10 லிட்டரு கறக்குனாரு சொல்லி விட்டேன் அப்படின்னு சொல்லி சண்டை ஓடுறேன்.
ஆ அதானே. ஆமா. சரி.
மாட்டுக்காரன் என் கூட சண்டைக்கு வந்துட்டான். ஏண்டா கண்டாருமானே சொல்லி யார மாடு கொடுத்து விட்டேன்.
என்ன? ஆ என்ன சொன்னாரு?
என்ன சொல்லிருக்காப்ல, காலையில 10 லிட்டரு கோவிந்தா, சாயந்தரம் 10 லிட்டரு கோவிந்தா.
ஆ என்ன? சரி. ஆ
அவன் கண்டாலுமே இதுக்கும் கோவிந்தா ஓட்டிருக்கேன்.
இதுல கோயிந்தா போட்டிருக்காரு.
ஆமா, ஆக மொத்தம் 10 லிட்டர் பால், 10 20 லிட்டர் பால் கோவிந்தா.
சரி.
மாடு வாங்க போன நானும் கோவிந்தா, 50,000 கோவிந்தா, இடமும் கோவிந்தாடா மாப்பிள்ள.
இடம் பார்க்க சொன்னீங்களா அது?
சரியா எல்லாம் கோவிந்தா போயிடுச்சு.
ஆ
இப்படி நாடகம் கோவிந்தாவை போயிருக்கோன்றக்காக எல்லாரும் நாடகம் பக்கம் வந்திருக்கனால எப்படி நாடகத்தை பார்க்கணும் தெரியுமா?
சரி.
அம்மா மாறே வாங்க, ஐயா மாறே வாங்க சொல்லி கொண்டு, அம்மா மாறே வாங்கு, ஐயா மாறே வாங்கு, வந்திருக்கும் எங்களுக்கு உங்களாசி தாங்க. அம்மா மாறே வாங்க, ஐயா மாறே வாங்க, உங்களை எல்லாம் நம்பி வந்தவங்க தான், எங்களுக்கெல்லாம் நீங்க சொந்த பந்தம் தான், உங்களை எல்லாம் நம்பி வந்தவங்க தான். அம்மா மாறே வாங்கு, ஐயா மாறே வாங்கு, வந்திருக்கும் எங்களுக்கு உங்களாசி தாங்க. கூடும் சபைக்கு கோமாளி வணக்கம், கொஞ்சம் அமைதி இருந்தா கூடும் சபைக்கு கோமாளி வணக்கம், கொஞ்சம் அமைதி இருந்தா கை நிற்கும், சத்தமின்றி கூட்டம் வந்த சந்தோஷம் பிறக்கும், தொந்தரவு கிந்தரவு இல்லாமல் இருக்கும், ஊராரே வாக்கு நான் உற்சாகம் வந்தவள். தந்தையரே தாய்மாரே, நான் தாழ்வாக நடித்தவள். தன்னடக்கமாய் தொழிலை செய்ய வந்தது இரவில் உங்களை புரிந்து நான் படிக்கணும். ஆஹா, அம்மா வாரே வாங்க, ஐயா வாரே வாங்க, வந்திருக்கும் எங்களுக்கு உங்க ஆசீர்வாதம். விடியும் வரைக்கும் தூங்காமல் இருங்கள், பாடி இருங்கள், போகாமல் இருங்கள்.
விடிய வரைக்கும் நாடகமும் நடக்கும்.
விடியும் வரைக்கும் தூங்காமல் இருங்கள், பாடி இருங்கள், போகாமல் இருங்கள். தன்னடக்கம் செய்ய வந்த சந்தோஷம் இருக்கும், எத்தளவு கித்தளவு இல்லாமல் இருக்கும். ஊராரே வாழ்த்து தந்தையரே தாய்மாரே, நான் தாழ்வாக நடித்தவள். தன்னடக்கமாய் தொழிலை செய்ய வந்தது இரவில் உங்களை பொருந்து நான் படிக்கணும்.
படிப்பேனையா, சிரிப்பேனையா.
சொல்லி அடிப்பேனையா, அடிதமிழ அடிதானையா. பழைய போதுமப்பு நல்ல.